இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
செக்கரியா பத்தாம் அதிகாரம் ஆறாம் திருவசனம். யூதா குடும்பத்தை ஆற்றல் மிக்கதாய் ஆக்குவேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களா? அல்லது பொழுது விடிந்தவுடன் இன்றைக்கும் இந்த வாரமும் அல்லது இந்த மாதம் இவையெல்லாம் நான் செய்து முடிக்க வேண்டுமே என்று பல பல விஷயங்களை மனதில் போட்டு சிந்தித்துக் கொண்டு இருக்கின்றீர்களா? நம் இயேசு கூறிய வாக்குத்தத்தங்கள் நம் மனதில் ஆழமாக பதிந்திருந்தால் அந்த வார்த்தைகள் உங்களிடம் உரிய நேரத்தில் பேசும். அந்தந்த காலத்திற்கு ஏற்ற ஆலோசனைகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்தும். அதன் மூலம் நீங்களும் ஒரு தெளிவை பெற்றுக்கொள்ளலாம். இன்று கூட உங்களை பலப்படுத்தக்கூடிய ஒரு வசனத்தைத்தான் ஆண்டவர் கூறுகின்றார். கேட்போமா? யூதா குடும்பத்தை ஆற்றல் மிக்கதாய் ஆக்குவேன். என்ன சொல்லுகிறார் இயேசு? உங்களை பலப்படுத்துவாராம். அதனோடு கூட உங்களை திரும்ப நிலைக்க பண்ணுவாராம். யூதா குடும்பம் அப்படியென்றால் யார்? ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள், யூத ஜனம். நீங்கள் யார்? நீங்களும் இயேசுவால் அழைக்கப்பட்டவர்கள், இயேசுவால் மீட்படைந்தவர்கள். உங்களுக்கும் இது பொருந்தும். எனவே நீங்கள் எதை செய்தாலும் எதை ஆரம்பித்தாலும் உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ள வேண்டிய விஷயம், இயேசு என்னை ஆற்றல் கொண்டவராய் மாற்றிவிட்டார். என்னை பலப்படுத்துகிற இயேசுவால் சகலத்தையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இதை விசுவாசித்து நீங்கள் யாருடைய பிள்ளைகள், உங்கள் வலிமை என்ன, உங்கள் திறமை என்ன என்று உணர்ந்து செயல்படும் பொழுது உங்களின் முழு சக்தியையும் உங்களால் உணர முடியும். இந்த சமுதாயத்திற்கும் நிரூபிக்க முடியும். அறிவே ஆற்றல் என்பார்கள். அந்த அறிவின் பிறப்பிடமே தெய்வ பயம்தான். இவை இரண்டும் கொண்டவர்களாய் நீங்கள் இருந்து நீங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கும் எல்லா ஆசிர்வாதங்களையும் இயேசுவிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். பணமும் பதவியும் கூட சிலருக்கு ஆற்றலையும் அதிகாரத்தையும் அளிக்கும். ஆனால் அது நிலைக்காது.
அதுதான் தேவன் இன்று உங்களிடம் கூறிவிட்டாரே. உங்களை ஆற்றல் மிக்கவன், ஆற்றல் மிக்கவள் ஆக்குவேன் என்று வாக்கு தந்துவிட்டாரே. பிறகு என்ன? முடியும் வரை முயற்சி செய்யுங்கள். உங்களால் முடியும் வரை அல்ல, நீங்கள் நினைத்ததை, நீங்கள் எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை இயேசுவுடன் இருப்பார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, யூதா ஜனத்தை போன்ற உம் குடும்பமாகிய எங்களையும் ஆற்றல் மிக்கதாய் ஆக்குவேன் என்று கூறினீரே, நன்றியப்பா. அந்த ஆற்றலை எல்லாம் நாங்கள் நல்லபடியாக பிரயோஜனமாக உபயோகிக்க, பிறருக்கு பயனுள்ள காரியங்களை செய்ய எங்களுக்கு ஞானத்தை தாரும், உதவும் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.